மலர் இன்னைக்கு பூரியா?
ஆமாங்க.
சரி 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 சரி.
ஏன் வேற என்ன வேணும்?
பூரி பூரி பூரியை வச்சா எங்கேயோ போனா திரும்பி வந்து பூரி கொடுக்கணும். பூரியை வச்சா இட்லி தோசை இட்லி தோசை கடுப்பா இருக்கும். பூரி சுட சொன்னா பூரியை வச்சுட்டு எங்க போனா? அம்மா எங்கம்மா போனா?
தெரிலப்பா, இங்கே தான் எங்கேயோ போகிறேன்னு ஒன்று போச்சு.
ஏன் புண்ணியம் தேடி காசிக்கு போனால் காசியும் வந்து விட்டது. என்னுக்கோ நீ வரணும் வரணும். எங்க போனான்னு தெரியல. சாப்பாடு வைக்கிறவங்க, ஒரு கணவருக்கு சாப்பாடு வைக்கிறவங்க மனைவி பக்கத்துல உட்காந்து பரிமாறணும். என்னமோ எனக்கு என்னன்னு எனக்கு என்ன பூரியை வச்சுட்டு போனா யாரு குருமா ஊட்டுறது, தண்ணி கொண்டு வந்து யார் வைக்கிறது? என்ன உலகம், என்ன சொசைட்டி, கட்டுப்பா இருக்கு. சரி, எங்க போல போன
பக்கத்துல அந்த அக்கா கூப்பிட்டாங்க, என்னன்னு கேட்டு வரலான்னு போனேன். ஏன் என்ன வேணும் உங்களுக்கு? சாப்பாடு தான் எடுத்து வச்சுட்டு போனேனே, சாப்பிட வேண்டியதுதான் எடுத்து.
பூரி வச்ச கிழங்கு யார் வைக்கிறது?
ஏன் வச்சு சாப்பிட வேண்டியதுதானேங்க, கிட்ட தானே வச்சிருக்கேன்.
தான் வச்சிருக்கியா?
இந்தாங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
உனக்கு தெரிஞ்சுக்க, ஒரு ஒரு வீட்டுக்காரர் வந்து சாப்பிட வந்துட்டாருன்னா மனைவி வந்து பக்கத்துல உட்காந்து பரிமாறினாதான் ஒரு ஒரு அஞ்சு பூரி சாப்பிட்றவங்க ஒரு பத்து பூரி சாப்பிடுவாங்க.
ஆமா ஆமாங்க,
ஏன் க்ளோஸ் பண்ணிடுங்கிறியா? உகந்து ஏங்கிறியா?
கோதுமை மாவை க்ளோஸ் பண்ண சொல்ல, உடம்பும் வளரணும் ஆளும் வரணும் அறிவும் வளரணும்னு சொல்லுவாங்க.
அப்ப ம் அப்ப நீ தொப்பையை மட்டும் வளர்த்துருக்கேன்னு சொல்றது சொல்லாம சொல்ற.
அப்புறம் என்ன பண்ண? அப்புறம் அஞ்சு பூரிக்கு பத்து பூரி சாப்பிட்டா அப்புறம் தொப்பை வளராம
அப்படி கிடையாது, தேய்ச்சிக்கோ. மனைவி உட்காந்து பக்குவமா பரிமாறினா நாலு
சரி வைக்கலனாலும் சரி, நீ பத்து பூரியா கரெக்டா சாப்பிட்டுட்டு தான் எந்திரிப்ப நீ. இதுக்கு வேற ஓவர் பில்டப் வேற.
இல்லை மலரே, டெய்லி நீ வந்து சொல்லல இட்லி தோசை இட்லி தோசைன்னு மாவே வெறுத்து போகுது எனக்கு. அதனால கம்பு கேவுரு இந்த மாதிரி போட்டு நான் சரி ஒரு நாள் பூரி சாப்பிடலாம்னு சொல்லி போனேன். அதுக்குன்னு சரி ஒரு நாலு பூரி வச்சு சாப்பிட்டேன்னு வச்சுக்க, குருமா ஊத்த காட்டி போயிட்டேன். என்னம்மா இப்படிலாம் பண்றீங்க? பூரி நல்லா இருக்கும், பூரி அருமையா இருக்கும் மலரே. ம்
அதுக்கு என்ன செய்யணும் இப்ப?
இன்னும் பூரி கேட்க மாட்டேன்.
வாயை மூடி சின்னமா ஏஞ்சமான்னு இருங்க.
வாயை முட்டை எப்படி திங்கிறது, எப்படி வச்சிருக்கிறதா?
இந்த நக்கலுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. சாப்பிட்டுட்டு விறுவிறுன்னு எந்திரிங்கன்னு சொல்றேன். சாப்பிட்டமா ஏஞ்சமான்னு சரசரன்னு எந்திரியா, சும்மா வள வள பேசிட்டு இருக்காத. மீனை வாங்கியாந்து கொடுத்துட்டு சரசரன்னு வேலைக்கு போற வழியே பாரு. சும்மா வந்து நொய் நொயின்னு பேசிக்கிட்டு.